குட் ஆப்டர்நூன் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா சம்டைம்ஸ் விக் வெரி ஜென்வின்லி அண்ட் கரேஜியஸ்லி நாங்கள் சில நேரங்களில் வந்து லைஃப்லேஜியஸா இருக்கோம் எல்லாரும் கேட்ட பேசினேரத்துல நீங்களே ஜாழ்ப்பாணத்துலேயும் வடக்கு கிழக்குலையும் போய் இந்த மருத்துவ மாவியாவுக்கு எதிராக சண்டை படிக்கிறீர்கள் ஏன் உங்களுக்கு கொழும்புல போய் சண்டை பிடிக்கிறதுக்கு துணிவில்லை சொல்லி ஒன்று ரெண்டு பேர் எழுதி இருந்தவை நான் இன்றைக்குத்தானே எனக்கு ஆகஸ்ட் மாதம் அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதம் அஞ்சாம் தேதி டாக்டர் சந்தநாயக்க என்றொருள் ஒரு ஒரு சீனியர் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஜிஎம்ஓஏ ஜிஎம்ஓ கன்சல்டன் ஜிஎம்ஓட ஃபேன் ஜிஎம்ஓ தான் இல்லாமன்று சொல்லியே சண்டை பிடிக்கிறவர் அவருக்கு எனக்கும் ஒரு வாட்ஸ்அப்

அவரை கேண்டீன்ல கதை கேட்க அவருக்கு தெரியாது நான் தான் அந்த வாட்ஸ்அப்ல இருந்தேன்னு சொல்லி அந்த என்னோட அவர் டாக்டர் மதுரை என்னண்டு அதோட என்ன மற்ற டாக்டர்ஸ் மாதிரி நின்றவர் டாக்டர் மனோஜ் டாக்டர் குஷான் இல்ல நின்றவன் என்னோட கேண்டீன்ல அவ்வளோ பேருக்கு முன்னால அப்ப கவுதி அர்ச்சுனா மாட்ட கம்ப்ளைண்ட் மாட்ட மே ஏன்னா இது பாசி மதுரை என்ன பார்த்து பேசிக்கல அப்ப நான் வந்து நான் சொன்னேன் சார் அது நான் தான் சார் சொல்லு என்ன தார் மாறா அவ்வளவு பேருக்கு முன்னால பேசி போட்டு மேசை எல்லாம் தள்ளி போட்டு எழுப்பி போனவர் ஸ்ரீலங்கா மெடிக்கல் கவுன்சில ரூல் சொல்லுது வந்து ப்ரொபெஷனல் மிஸ்கண்டக்டர் இன்னொரு கலீக் அல்லது ஜூனியர் டாக்டரை வந்து பப்ளிக்ல வந்து நீங்கள் தாரமாரா தூசண தலை எல்லாம் பேசிடலாது அது வந்து SLMC எல் ரெஜிஸ்ட்ரேஷனை ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு ஒஃபென்ஸ் அதுக்கு உடனே அஞ்சாம் தேதி நான் கம்ப்ளைண்ட் ஒன்று நான் குடுக்கைக்கு ஒரு லோயர் ரால் இருந்தவா அவதை வேண்டி வச்சவா தமிழ் லோயர் ஷி வாஸ் வெரி ப்ரௌட் ஆஃப் மீ ஷிஷர் நீங்கள் கரேஜியஸாக வந்து இதை கொடுத்துருக்குறீங்க கரேஜியஸாக இதை வந்து கொடுத்துருக்குறீங்கன்னு சொல்லி அஞ்சாம் தேதி கொடுத்த இதுக்கு இப்போ நான் ஃபேஸ்புக்கில் இதுக்கு கீழே உள்ள என்ன பதிவை போய் பாருங்கோ அதில் கிடக்கு தெளிவாக ஆறாம் மாதம் அஞ்சாம் தேதி கொடுத்த லெட்டருக்கு வந்து ஏழாம் ஆகஸ்ட் இருந்தால் ஜூலை ஆகஸ்ட் எட்டாம் மாதம் பன்னெண்டாம் தேதி தான் ரிப்ளை பண்ணியிருக்கிறேன் இன்றைக்கு எனக்கு எட்டாம் மாதம் இருபத்தி சொச்ச நாள் தண்டை அதுக்குரிய கடிதம் வந்திருக்கு என்னென்றால் டாக்டர் சந்தநாயகர்ன்றது வந்து டாக்டர் லால் பனாப்படி என்ற பொக்கேன்னு சொல்லுவாங்க அந்த பொக்கே சரிதானே மினிஸ்ட்ரிலேயோ அந்த அது அங்கே ஹெல்த் செக்ரட்டரிக்குன்னு நான் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணி ஹெல்த் செக்ரட்டரியும் வந்து அதுக்கு ஒரு இன்கொயரி போர்ட் போட்டிருந்தவர் டாக்டர் ஸ்ரீதரன் டிடிஜி பிளானிங் சார் அதோட சார் மேடம் சம்பிகா விக்ரமசிங்க அதை விட வந்து டாக்டர் இன்னொரு மூன்றாவது ஆளையும் ஒரு ரெஜிஸ்டாரையும் போட்டு இன்குவரி வந்து அண்டே நான் ஆறு ஏழாம் தேதியே இன்கொயரி முடிஞ்சுது அதுக்குரிய ரிப்போர்ட் வெளியால வரையில உங்களுக்கு விளங்குன்னு நான் என்ன சொல்ல வரேன் அதுதான் இந்த இன்டர்னல் இன்கொயரியை பற்றி வவுனியாழக பேர் கத்தி கொண்டிருக்கணும் கொழும்புல இருந்து கொண்டு வாங்கோ கொழும்புல இருந்து கொண்டு வாங்கோண்டு சேம் டைம் நான் எஸ்எல்எம்சிக்கு எனக்கு பேசின கம்ப்ளைனுக்கு கூட ஒன்றரை மாதம் கழிச்சு கடிதம் போட்டுக்கணும் கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் கழிச்சு கடிதம் போட்டுக்கணும் இவ்வளவு சாமானோடையும் திருப்பி வாங்குவோம்னு சொல்லி அப்ப நாங்க வேண்ட லீகல் யூனிட்டுக்கு எடுத்து கதைச்சு நான் அந்த ரெக்கார்டை கேளுங்கோ இப்ப விளங்க நீதிமன்றத்தை தவிர வேற ஒன்றுமே எங்களுக்கு வழி இல்லைன்றது அந்த ரெக்கார்டை கேளுங்கோ இப்போ தான் எடுத்துக்காச்சு Hello, good afternoon, uh, uh, Ms. Pamadu. Uh, I am Dr. Archana speaking uh, from uh, uh, Base Hospital Chava Cheri, Jeffna. Against another administration uh, consultant, uh, Doctor. <laughs> Sorry, <laughs> on sixth of fourth uh, uh, of fourth, uh, I guess fourth of June two thousand twenty-four, and I uh, oh. got a reply from SLMC on two thousand twenty-four August twelfth. Uh, mm -hmm. So, like, like is mentioned on the reply, Ah, right? uh, give me a second. Mister. And Doctor Nandranga. for you.

இந்த சீக்ஷியல் ஆர்டர் சொல்லி ஆறு இது அடிச்சிருக்கிறீங்க கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு மாதத்துக்கு பிறகுதான் நீங்க இதை அடிச்சிருக்கீங்க நான் நினைக்கிறேன் நான் இது

எனக்கு இல்ல எனக்கு இல்ல எனக்கு சம்தைங் கைல குடுத்தனே இப்ப நீங்க வந்து அவன் அந்த இடத்துக்கு வந்து இது ப்ரெஸ்ட் கம்ப்ளைண்ட் ஆமா ஓ மாசிஸ்டன்ட் இஸ்டா தானே அவங்க புதுசா தானே ஜாயின் பண்ணாங்க அப்ப ரைட் அப்பயே நம்ம ட்ரெண்ட் மாதமா நீங்க ரிப்ளை பண்ணையில அது கூட எபிடென்ஸ் எல்லாத்தையும் மாத்திருப்பீன்னு நம்ம அப்ப

நாங்க அப்படியே நாங்க வந்து அப்படி என்னமே உங்களை குறைவாட்டு பிடி தந்த நீங்கள்ன்றதையே நான் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போடுவேன் கேஸ் அது பரவாயில்லையாமா உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டர் லால் பனாப்பட்டி என்றது வந்து டிடிஜிஸ்டியில இருக்கிறார் ஒவ்வொரு ஒரு நாளும் அவர் டாக்டர் சந்தனாயக வந்து லால் பெனாப்பட்டியோடையும் செக்ரட்டரியோடையும் காட்சி கொண்டதை நான் கண்டேன் நான் வந்து என்னோட மன்னிப்பு எல்லாம் கேட்டத நான் பட் நான் அது சம்பந்தமான இங்கேயும் நான் தமிழ் இப்படி செய்யறீங்களா

பேன் பண்றானே இப்போல சாமானையும் கொண்டு வாங்க அதுக்கு பிறகு கேக்குறீங்க வந்து கவரிங் லெட்டர் எழுதணுமா தி ஃபுல் நேம்ஸ் டிஃபண்டன்ட் மஸ்ட் பி கிளியர்லி ஸ்டேட்ட் ஸ்டேட் பண்ணி உங்களுக்கு நான் லெட்டர் போடுங்க ரீதியில வந்து இத நான் எடுத்துக்கலாமா

இதுதான் சார் நாங்க வந்து நமக்கு நமக்கு வந்து ஒரு ப்ராக்டிஷன் அகெயின் சார் ப்ராக்டிஷனால கம்ப்ளைண்ட் என்ன போனோம்னா நமக்கு வந்து டெஸ்டப்லே வந்து ஒரு ப்ரொசீடியர் ஒன்னு இருக்கு சார் அதுக்கு எனக்கு சொல்லிருந்த அடுத்த நாளைய அடிச்சு வந்திருப்பேன் உங்களுக்கு நான் அந்த கேட்டிருக்கற டாக்குமெண்ட்ஸ் தான் சார் நாங்க வந்து உங்ககிட்ட கேட்டிருக்கோம் ராஜா உங்களோட மாற்ற முடியாதேமா கேட்டுருக்கறீங்க அந்த டாக்குமெண்ட் அசேம் டே எல்லாம் சொல்லிருந்தா திருப்பி கம்ப்யூட்டர்ல டைப் பண்ணி போட்டு பிரிண்ட் பண்ணி தந்திருப்பேன்

நான் அப்படி போட்டேன் சார் நீங்க ஐ டோன்ட் நோ நீங்க வந்து என்கிட்ட ஹெட் ஆஃப் லீகலோட பேசுங்க ஏன்னா அவங்க தானே அவங்க தான் வந்து இங்க நம்ம எனக்கு சீனிய பஸ் வந்து அவங்க எனக்கு ஹெட் ஆஃப் லீகல் தான் இருக்காங்க அதுக்கப்புறம் ரெஜிஸ்டரா இருக்காங்க வேலை செய்ய தொடங்கி இவ்வளவு காலம்

I said yes, I know because you are very public for very popular in social media. That's it. Okay. Other than that, I am so, not uh, about your situation or anything. because uh, yeah, I, I, know that you are in the social media and you are okay. uh, Don't worry. This is also we go, right? to go to the night. Ask your madam to call back me, otherwise I'll call in another one hour. Thank you so much. No, no, no. I'll, I'll, be, I'll be getting back to you within another half an hour of time. You can talk to our head legal, sir. Definitely. I will come the, and talk. The, so. the, the, yeah, the comment that I made was a personal comment. It's not related to ZLMC because my social media account is so not, not is it? I'm working, but I'm an individual person and I'm a Sri Lankan. That's it. It's my really? personal profile. But group, I'm right? a channel. I'm right. from Jeff now. How is it? I'm also a Tamil person. I'm I'm also a Tamil person. I'm a no, Tamil no, you I'm a person, person. You, you guys uh? personally did this. Two months you guys... Uh, uh, I don't know sir. I don't so, know. Because I don't of know if you are in I'm very sorry. I'll put this here. Uh, uh, this one and I'll call you call back in another 30 minutes. I'm, I'm sorry. very sorry.

கொழும்புல இருந்து ஆக்களை கொண்டு வாங்கோ நானும் நேரம் யோசிக்கிறேன் திட்டமிட்டபடி யாரையோ சொல்லி அனுப்பி விட்டுருக்கேனமோ தெரியல சொல்றீங்களோ வச தெரியலையா அப்போ கொழும்புல இருந்து இல்லை ஸ்ரீலங்காக்குள்ள நீதி கிடைக்காது தமிழருக்குரிய நீதி முப்பது வருஷம் கிடைக்கல என்றால் இப்ப சிந்துஜாக்கோ அந்த செத்தப்பிள்ளைக்கோ நீதி கிடைக்காது நீதிமன்றம் மட்டும்தான் ஒரே ஒரு வழி இளஞ்செல்லியன் சார் மட்டும்தான் எங்களுக்கு ஒரே ஒரு கடவுள் போய் கதைங்கோ நான் திரும்ப ஹாஸ்பண்டோட சொல்லி நான் போய் பிரைவேட் பையன் உண்ட போட சொல்லி இதுக்கு மேல எனக்கு சொல்ல தெரியாது எஸ்எல்எம்சியில ஒரு சிங்கள டாக்டர் ஆள் என்ன பேசினதுக்கு நான் பேச அவரை கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு நான் சொன்னபடியா கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் கழிச்சு தான் கடிதம் அடிச்சிருக்கணும் அதே மாதிரி இதே அந்த சிங்கல டாக்டர் எனக்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தா இப்ப பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி இருப்பாங்க இதுதான் ஸ்ரீலங்கா இதைத்தான் எக்ஸ்போஸ் பண்றது ட்ரை பண்றேன் நான் வடக்கு கிழக்கு இல்லை எங்கே இருந்தாலும் அனிதி என்டா கதைப்பெண் அது என்ற பழக்கம் ரத்தத்தில் ஊறுனது அப்பா இருந்து வந்தது எப்படி வசதி தேங்க்யூ சோ மச் திஸ் இஸ் டாக்டர் ராமநாதன்